மகாகாளி என்பது காலம் காலமா எல்லாராலும் அக்செப்ட் பண்ண ஒரு தேவி காளி. அந்த கால பைரவர் தான் இந்த காலங்களையே கட்டுப்படுத்துற ஐதீகம். அதனால்தான் நவ கிரகங்களும் சரி, பஞ்ச பூதங்களும் சரி, அஷ்டதிக் பாலகங்களும் சரி, அத்தனை பேருமே அவங்க கண்ட்ரோல் வந்துடுவாங்க. அப்போ அந்த காலனுக்கு காலனா நிக்கிறவா மகாகாளி. இதுக்கு மேல ஒரு தேவி எப்படி இருக்க முடியும் உலகத்துல?
கரெக்ட்.
கரெக்ட் தானே? இப்போ காளி காளி என்பது யாரு? அந்த அம்பிகை எப்படி தோன்றினாள்? எதனால இந்த அம்பிகை வந்து இத்தனை ஒரு சக்தி, இத்தனை அகங்காரம், இத்தனை ஓம்காரம்? இப்போ அவளே தான் உக்ரம், அவளே தான் சாந்தம், அவளே தான் இருட்டு, அவளே தான் பகல், அவளே தான் சூரியன், அவளே தான் சந்திரன். அப்போ பரமேஸ்வரன் அவ காலில் வந்து விழுந்த உடனே அப்போ என்ன ஆகுது? பரமேஸ்வரன் அங்க சரணாகதி ஆனப்புக்கு மும்மூர்த்திகள் அவ பாதத்துல சரணாகதி. இதுல என்னன்னா ஸ்மசான வாசினி அவ, அவ சுடலில் தான் நிப்பா.
ம்
ஏன்னா அவளோட வீரியம் அந்த மாதிரி, அந்த அம்மாவோட எடுத்த உருவம் அந்த மாதிரி, கோர ரூபம் அந்த மாதிரி. ஸோ அவளை வந்து ஏனையை கட்டி தீனி போட சமம் அவளாம். இப்போ ஏனையை கட்டி நம்ம தீனி போட முடியுமா?
முடியாது.
முடியாது. அந்த மாதிரிதான் காளி. புரியுதா?
பொதுவா காளி வழிபாடு பண்ண எதிரிகளே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
சர்வநாசம், எதிரிகள் இருக்க மாட்டாங்களே, சர்வமும் நாசம். அதாவது துஷ்டர்கள் நடுநடுங்க வச்சிருவா. தாயவ ஜெகன்மாதா லோகஜனனி. ஒரு தாய் எப்படி குழந்தைங்களை வெட்டி ரெண்டு துண்டா போடுவாளா?
அது எப்படி? Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் சாமுண்டே மலாய்க்காமா. வணக்கம்மா.
வணக்கம்.
அதாவது காளியின் மறு உருவம் அப்படின்னே உங்களை சொல்லலாம். ஆஹ் பொதுவா காளினாலே ஒரு உக்கிரமான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. காளி நிஜமாலுமே உக்கிரமான தெய்வமாமா?
காளி மாதிரி ஒரு கருணை உள்ள தெய்வம் இந்த பூ உலகத்திலே கிடையாது. காளினாவே மங்களம், காளினாவே வசந்தம், காளினா பூரணம், காளினா முக்தி அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கினே போகலாம். எப்படி வந்து ஒரு இருட்டு அறையில, ஒரு இருட்டு இடத்துல வழி தெரியாம, ஒளி தெரியாம, கண்ணு தெரியாம நம்ம வந்து அடுத்த ஒரு அடி எப்படி எடுத்து வைப்போம் சொல்லிட்டு அந்த பயத்துல நிற்கும் பொழுது நம்மளுக்கு ஒருத்தவங்க வந்து பந்தத்தை ஏற்றி நின்றா எப்படி இருக்குமோ, ஒரு தீப சுடர்ல நம்ம அங்க ஏத்துனா எப்படி இருக்கும், ஒரு மெழுகுவத்தி ஏற்றி நம்மளுக்கு யாராவது பாதை காட்டிட மாட்டாங்களா சொல்லிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா? அதுதான் காளி. அப்படின்னு என்ன அர்த்தம்? இருட்டை போக்கி, பயத்தை போக்கி, வெளிச்சத்தை கொடுத்து, உனக்கு அனுகிரகத்தை கொடுத்து, ஆசீர்வாதத்தை கொடுத்து, உனக்கு முக்தியை கொடுக்குற அம்பிகை.
வெளிச்சம்.
அப்பேற்பட்ட தேவி மகாகாளி. மகாகாளி என்பது காலம் காலமா எல்லாராலும் அக்செப்ட் பண்ண ஒரு தேவி காளி. எப்படி பரமேஸ்வரன் சொன்னா யாருக்குமே தெரியாம கிடையாது, மகாவிஷ்ணுவை சொன்னா யாருக்குமே தெரியாம கிடையாது, அதே மாதிரி காளின்னு பேர் சொன்னா தெரியாதவங்க இருக்கவே முடியாது. அப்படி அத்தனை பேர் வாழ்க்கையிலும் வாழ்வியலையும் குல தெய்வங்களையும் கிராம தெய்வங்களும் அவ எடுத்த அவதாரங்கள் தான் இன்னைக்கு இத்தனை பேரும் புகழுமா அங்கங்கங்க அம்பாள் உட்கார்ந்து ஸ்தாபிச்சிருக்கா. சரியா? இதுல காளிக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்?
ம்
ஏன் காளின்னு வரும்பொழுது எல்லாரும் ஒரு ஜர்க்கா வராங்கன்னு சொல்லிட்டு அந்த பயம் ஆகும் பொழுது காளி என்பது கால பயங்கர, அதாவது கால காலன், காலன் யமன்.
ஒரு ஒரு ஜர்க்கு, ஒரு பயம் எல்லாத்துக்கும்
அந்த கால பைரவர் தான் இந்த காலங்களையே கட்டுப்படுத்துறது ஐதீகம். அதனால்தான் நவ கிரகங்களும் சரி, பஞ்ச பூதங்களும் சரி, அஷ்டதிக் பாலகங்களும் சரி, அத்தனை பேருமே அவங்க கண்ட்ரோல் வந்துடுவாங்க. அப்போ அந்த காலனுக்கு காலனா நிக்கிறவா மகா காளி. அப்ப இவளுக்கு எத்தனை சக்தி இருக்கும், எத்தனை எக்ஸ்ட்ரீம்.
சக்தி,
காலனே பரமேஸ்வரன், அந்த காலனுக்கு காலனா அவன் நிக்கிறானா கொஞ்சம் யோசிக்க முடியுமா? அந்த காலபைரவி எத்தனை எத்தனை ஒரு ஃபோர்ஸ், அதாவது சுப்ரீம் பவர், அவளால முடியாதுன்னு ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. காளி வழிபாடு என்பது உன்னதமான வழிபாடு. ஆனா பியூரிட்டி இருக்கணும். அதாவது உன்னதமான முழு மனசு சுத்தமாகவும் தூய்மையாகவும் அவகிட்ட போகும் பொழுது நம்ம எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனோ எந்த ஒரு வலயத்திலும் இருக்கக்கூடாது.
மனசு சுத்தம்.
புரியுதா? அப்படி இல்லாம அவகிட்ட போகும் பொழுது நீ என்னென்ன இழந்து வந்தியோ அது அத்தனையும் உனக்கு கொடுக்குற ஒரே சக்தி அந்த சண்டி மட்டும்தான். வித்தியாசம் புரியுதா உனக்கு?
புரியுதுமா?
நீ இழந்து என்கிட்ட வா, விட்டுட்டு மன தூய்மையோடு என்கிட்ட வந்து நில்லு. நீ என்னென்ன ஆசைப்பட்ட அதை உனக்கு பத்து மடங்குல நூறு மடங்கு உனக்கு கொடுத்து அழகு பார்க்கவா அந்த நம்பிக்கை. இதுக்கு மேல ஒரு தேவி எப்படி இருக்க முடியும் உலகத்துல?
கரெக்ட்.
கரெக்ட் தானே? இப்போ காளி, காளி என்பது யாரு? அந்த அம்பிகை எப்படி தோன்றினாள்? எதனால இந்த அம்பிகை வந்து இத்தனை ஒரு சக்தி, இத்தனை அகங்காரம், இத்தனை ஓம்காரம் சொல்லிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த மகா காளி வந்து ஒரு தடவை வந்து ரத்த பீஜன்னு சொல்லிட்டு ஒரு அசுரன், அந்த அசுரன் வந்து என்ன வரம்னா, சிவன் பெருமான் கிட்ட என்ன வரம் கேட்டுட்டான்னா, அவனோட போர் நடக்கும் பொழுதோ இல்லை யாராவது எதிரியும் கூட அவன் சண்டை போடும் பொழுதோ அவனோட ஒரு ஒரு சொட்டு ரத்தம் இந்த புவியில விழும் பொழுது ஒரு ஒரு அசுரன் வந்து தோன்றான், அந்த ரத்த பீஜன் தோன்றான். அப்படி மகிஷாசுரி மத்தினா மகா துர்கையவ, அந்த அம்பிகையை தான் வந்து முத போராடுறா, சண்டை போடுறா. அந்த அசுர கூட்டத்து கூட அம்பாள் வந்து சண்டை போடுறா. அப்ப சண்டை போடும் பொழுது இவனோட ஒரு ஒரு துளியும் வந்து ஒரு அசுரன் நிற்கும் போது தேவர்களால் வந்து ஈடு கொடுக்க முடியல, ஏன் அம்பிகையால் கூட ஈடு கொடுக்க முடியல. எல்லாரும் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு நின்றுறாங்க. இது என்ன, இது இப்படி வந்து வந்தா எப்படி வந்து இவனை வந்து ஒரு அசுரனையே ஆஹ் நம்மளால அசைக்க முடியல. இவன் பார்த்து இத்தனை ஒரு ஆயிரம் அசுரன் வந்து உற்பத்தி பண்ணினே போறானா, எப்படி நம்ம ஊர்ல இப்ப கொரோனா வந்தது, ஒருத்தவங்க வந்து டக்கு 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 டக்குன்னு அனுப்பதான் அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடிச்சா.
டக்கு டக்குன்னு பரவிடுது.
அதுதான் கலியுகத்துல தெய்வங்கள் இருக்குன்னு இதெல்லாம் வந்து சாட்சி நம்மளுக்கு புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த கலியுகத்துல எத்தனையோ பேர் கொரோனால சேர்த்து நம்மள உயிரோட வைக்கிறோம்னா அவ போட்ட பிச்சை, அந்த உயிர் அவ போட்ட பிச்சை.
உம்
அப்ப நம்மெல்லாம் வந்து அந்த அம்மாவுக்கு இன்னும் நன்றி நன்றி கட்டணும், இன்னும் பயபக்தியோட இருந்து இன்னும் தர்மங்களை செஞ்சு இன்னும் இந்த பூ உலகத்துல இருக்கும் வரைக்கும் நல்வாழ்வை நம்ம வாழணும். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணா, அப்ப அம்பாள் பாக்குறா. அப்ப அவதான் ஆதிபராசக்தி. அவ என்ன பண்றா, தன் சக்தியெல்லாம் ஒன்று திரட்டுறா, மகா துர்கியா நிக்கிறா, மகிஷாசுர மதியா நிக்கிறா, அவளே மகா காளியா ஆகுறா. அப்ப அந்த ரூபம் எடுக்கும் பொழுது ரொம்ப விஸ்வரூபம் அது. அந்த விஸ்வரூபம் அமாவாசை.
புரியுதா? அமாவாசை அன்னைக்கு அவ அவளோட அந்த திதியில வந்து அம்பாள் வந்து அந்த போராட்டமா அவ வரா. அதுதான் காளி ஜெயந்தி. வடநாட்டுல வந்து காளி ஜெயந்தி வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. சரியா? அப்ப வந்து வந்துடுறா. அப்ப வரும் பொழுது இந்த ஒரு ஒரு அசுரனா வந்து அம்மா வீழ்த்துறா. வீழ்த்து வீழ்த்து தன்னோட கபாலத்தை அந்த ரத்தத்தை வந்து புடிச்சு அவளே உட்கொள்றான்.
ஓ,
அம்பாள் குடிச்சிடுறா. குடிச்சு ஒரு ஒரு அசுரனை வெட்டி வீழ்த்தி அவனோட அத்தனை பேரும் முழுங்கிடுறா. முழுங்கின மட்டும் அவனோட கை காலை வெட்டி அவனோட அங்கங்களை வந்து ஆடையா மட்டும் அவங்க தலைகளை வந்து கபால கழுத்துல வந்து நரமுண்டு மாலையா அவ வந்து போட்டுக்கிறான்.
ஆ மாலை மாதிரி
போடும் பொழுது அவளோட வீரத்துக்கும் அவளோட அந்த உக்ரத்துக்கும் அவளோட ஃபோர்ஸுக்கும் எப்படி யார் ஈடு கொடுக்க முடியும்?
பயங்கரமா.
மொத்த சம்காரம் பண்றான். சம்காரம் பண்ணோன்னா அம்பாள் அந்த ரத்தத்தை குடிச்சதால அவ தன் நிலை இழக்கிறான். தன்னை வந்து அம்மா இன்னும் உக்ரமாகறான். உக்ரமாகி தேவர்கள் பக்கம் திரும்ப தேவர்கள் ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. பார்த்தா இந்த பக்கம் விஷ்ணு பிரம்மா அத்தனை பேரும் போயிடுறாங்க. போனோன்னா வேற வழி இல்லாம அவளோட அந்த சுவடு, அதாவது ஒரு ஒரு அடியும் அதிர்தான் அண்டங்கள், புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது அந்த அடியை வந்து அந்த அடியோட அம்பாள் வந்து இறங்கி பூலோகத்துக்கு வர சொல்லிட்டு அடி எடுத்து வரலாம். அப்ப எல்லாருமே ஓடி போய் பூலோகம் பூலோகம் நாசமா போயிருக்கும், முடிஞ்ச பஸ்மம் ஆயிட்டு இருக்கும். அதனால என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து பரமேஸ்வரன் கிட்ட சொல்றாங்க, அப்பா நீங்க தான் வந்து அம்மா வந்து சாந்தப்படுத்தணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி பரமேஸ்வரன் வந்து அம்பிகையை வீழ்த்ததான் வரா. அதாவது வந்து ஏன் இப்படி பண்றா, அவ தானே லோக ஜனனி சொல்லிட்டு ஆக்சுவலி வந்து அம்மாவுக்கு முன்னாடி எதிரில் சண்டைக்கு தான் வராரு அவரு, அம்மாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு. பட் ஆனா அவரும் அப்பா தானே, அவர் வந்து அந்த அம்பாளோட நிலையை பார்த்து தெரிஞ்சிச்சு, சாட்சா ஜெகன்மாதாவே முன்னாடி நிற்கிறா, இந்த அம்பிகை முன்னாடி நம்மளால வந்து சண்டை போட முடியும்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு பீடமாவே ஆயிடுறாரு. அப்போ கீழே படுத்துடுறாரு. அப்போ படுக்கும் பொழுது ஆதிசக்தி வரும் பொழுது அந்த ஜெகன்மாதா லோகஜனனி வரும்பொழுது மேல கால் வச்சோன்னே அவளுக்கு தன்னிலை வரும். ஐயோ நம்ம புருஷன் மேல நம்ம காலை வச்சுட்டோம் சொல்லிட்டு அம்மா வந்து அப்படியே சாந்தமாயிடுறான். ஸோ அதனாலதான் வந்து தட்சிண காளிக்கு வந்து அத்தனை ஒரு பேர் புகழ். ஏன் தட்சிண காளிக்கு அப்படின்னா, இந்த உலகத்துல முன்னூத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த முன்னூத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் அத்தனை பேருமே உற்பத்தி பண்ணுவ தாய் இவதான். அந்த பத்து தெய்வங்கள் தான் மெயின் தசமகா வித்யான்னு சொல்லுவாங்க. அதுல முதன்மையான தேவியே தட்சிண காளி தான். அதாவது தட்சிண காளிக்கு மேல ஒரு வித்தையே கிடையாது.
அதுக்கு மேல இல்ல.
இல்ல, தட்சிண காளிக்கு மேல ஒரு வித்தையே கிடையாது, அதுக்கு மேல ஒரு தெய்வங்களே கிடையாது. அந்த தட்சிண காளியிலிருந்து தோன்றி கடைசியில கமலாத்மா காலம் வந்து முடியும். கமலாத்மா மகாலட்சுமி. இப்போ அவளே தான் உக்ரம், அவளே தான் சாந்தம், அவளே தான் இருட்டு, அவளே தான் பகல், அவளே தான் சூரியன், அவளே தான் சந்திரன். அப்போ பரமேஸ்வரன் அவ காலில் வந்து விழுந்த உடனே அப்போ என்ன ஆகுது, பரமேஸ்வரன் அங்க சரணாகதி ஆனப்பக்கு மும்மூர்த்திகள் அவ பாதத்துல சரணாகதி, முன்னூத்தி முக்கோடி தேவாதி தெய்வங்களும் சரணாகதி. அப்ப இது இருக்கும் பொழுது அவளை நம்ம வழிபாடும் பொழுது எத்தனை ஸ்ரதையோட, எத்தனை நம்பிக்கையோட, எத்தனை ஒரு தைரியத்தோட இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்படி போகும் பொழுதுதான் அவளோட கடைக்கண் பார்வை நம்ம மேல விழும். அப்போ அவளோட கடைக்கண் பார்வை விழுந்தவங்க தான் எக்ஸாம்பிள் காளிதாஸ். படிப்பறிவே இல்லாதவர், என்ன ஒரு சாதாரண ஆடு மாடு மேய்ச்சவர், இன்னைக்கு வந்து கவிக்குயில் பால் காளிதாசா ஆக்குனவர் அந்த அம்மா.
ம்
இல்ல அந்த நாக்குல ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எழுதி இன்னைக்கு வந்து உலகத்துக்கே காளிதாசர் கொடுத்தா. அதே மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் நம்ம வெஸ்ட் பெங்கால்ல சொல்லுங்க பார்ப்போம், அந்த மாதிரி ஞானத்தை கொடுத்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு விவேகானந்தா ட்ரஸ்ட், சாரதாமா பீடம், இன்னைக்கு எத்தனையோ காளிபாரிகள் இந்த உலகம் ஃபுல்லா இருக்குதுன்னா இன்னைக்கு அந்த கருணை கடல் தான். புரியுதா? அந்த மாதிரி காளி என்பது எதை சாத்தியம் இல்லை சொல்றோமோ அதை சாத்தியமாக்கிடுவான், எதை முடியாது என்று சொல்றோமோ அதை முடிச்சு வச்சிருவான்.
ம். முடியாதுன்னு.
அப்போ எந்த அளவுக்கு அவளுக்கு ஒரு சக்தி இருந்தா நானே தான் சகலம், எல்லாம் நானே, எனக்கு மீறி எதுவுமே கிடையாது. இதுல என்னன்னா ஸ்மசான வாசினி அவர், அவர் சுடலில் தான் நிற்பா. ஏன்னா அவளோட வீரியம் அந்த மாதிரி, அந்த அம்மாவோட எடுத்த உருவம் அந்த மாதிரி, கோர ரூபம் அந்த மாதிரி.
ம்.
ஸோ அவளை வந்து ஏனையை கட்டி தீனி போட சமம் அவளாம். இப்போ ஏனையை கட்டி நம்ம தீனி போட முடியுமா?
முடியாது.
முடியாது. அந்த மாதிரி தான் காளி. ஸோ என்னதான் நம்ம வந்து வீட்டில் வச்சு அவளை வழிபாடு பண்ணாலும் அவளுக்குரிய சரியான பூஜை கொடுக்கலாம் அம்மா உக்ரமாவா. ஸோ அம்மாள் உக்ரமாகும் பொழுது தேவி தேவியா மட்டும் இல்லைல்ல, அங்க அவ கூட எத்தனை யட்சிகள், யோகினிகள், பிடாரிகள், காட்டேரிகள், பிரேத பூத பிசாசோட பவனி வருவாங்க.
ம்.
அப்போ அவளை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது என்ன ஆகும்? கண்டிப்பா வந்து யாராலுமே அவளை திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா யார் ஒருத்தவங்க ஸ்மசானத்தோட கனெக்ஷன் இருந்து அந்த பூஜையை அவ மேற்கொண்டால் மட்டும்தான் அவ திருப்திப்படுத்துவா நம்மள.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸ்மசானத்துக்கு காலே வைக்காம வெறும் வீடோ கெதின்னு இருந்து அவளை வச்சு வழிபாடு பண்ணா முழுமையடையாது.
ஓ, புரியுதுமா.
புரியுதா உங்களுக்கு? அதனால்தான் அம்பிகையோட இடம் வந்து ஸ்மசானம். ஏன் அம்மா ஸ்மசானத்துல இருந்தா முக்தி. அவ கொண்டு வீழ்த்தினா அத்தனையுமே அவ கரத்தால வீழ்த்தினா அத்தனை பேருக்கும் அவ முக்தி தானே, ஆதிசக்தியின் கையால தானே மரணத்தை கொடுத்தா. புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மனிதர்களா பிறந்து நம்ம ஒரு நாள் இறக்கத்தானே போறோம். அந்த இறப்பை யாருமே வந்து யோசிக்க மாட்டாங்க.
யோசிக்கிறது இல்ல.
அந்த இறப்பை யோசிச்சுட்டாங்கன்னா அந்த இறப்பின் ரகசியத்தை அவங்க உணர்ந்துட்டாங்கன்னா தவறு செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு போதையிலும் ஆழ்ந்துட மாட்டாங்க. எந்த ஒரு பெண் பின்னாடி போக மாட்டாங்க. என் பெண் எந்த ஒரு பெண்ணையும் பித்து பிடிச்ச மாதிரி சுத்த மாட்டாங்க. மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை அத்தனையும் அடக்கிடுவாங்க. புரியுதா உனக்கு? ஏன்னா உனக்கு அவ தன்னால கொடுத்துருவா. உனக்கு அவ கேட்கறது உன்னோட இருதயம், உன்னுடைய ஹார்ட், உன்னுடைய சோல், உன்னோட பெர்ஃபெக்ஷன், அதை தான் அம்பாள் கேட்பான். அதை நீ எனக்கு தானமா கொடு, அதை நீ என் பாதத்துல போடு, உன்னை நான் வந்து ராஜாதி ராஜனாகி அந்த மகுடத்தை உனக்கு கொடுப்பேன்னு சொல்லுவான். அந்த மனநிலை யாருக்கு வருதோ அவங்களால மட்டும் தான் காளிக்கிட்ட நெருங்க முடியும். அவங்களால மட்டும் தான் சக்சஸ் பண்ண முடியும். அவங்களால மட்டும் தான் மந்திர தந்திர யந்திர வித்தைக்கு அதிபதியாக முடியும்.
புரியுதுங்கம்மா.
புரியுதா?
பொதுவா காளி வழிபாடு பண்ணா எதிரிகளே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
சர்வநாசம், எதிரிகள் இருக்க மாட்டாங்களே, சர்வமும் நாசம். அதாவது துஷ்டர்கள் நடுநடுங்க வச்சிருவா. நீ கிணவுல கூட ஒரு காளி உபாசனை பண்றவங்கள காளி பக்தர்கள் நெருங்க கூட முடியாது, மரணத்தை சம்பிக்க வச்சிருவா. அந்த மரணம் அகாலமாக கூட இருக்கலாம். அதனால காளியோட வழிபாடு இருக்கும் பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் அதெல்லாம் நினைக்கவே கூடாதுமா. அதாவது எந்த ஒரு கெட்டதுக்கும் அம்பிகை வரல. இந்த லோகத்தை காக்க வந்தா, தேவர் மூவரம் காக்க வந்தா, அசுரர்களை அழிச்சு, அதாவது தர்மத்தை நிலைநாட்ட வந்தா, அதர்மத்தை அழிச்சு தர்மத்துக்காக வந்த காளி தர்ம தேவதை. என்னைக்குமே அவளோட அம்சம் அத்தனையும் தர்மத்துக்காக தான் வந்தாங்க.
கரெக்ட் தானே? ஒரு நாளும் வந்து அம்பாள் கெட்டது செய்ய மாட்டா. ஆனா அம்பாள் குழந்தை ரூபம், எதை கேட்டாலும் கொடுத்துருவா.
ம்
அதனாலதான் இன்னைக்கு மந்திர தந்திரத்துக்கெல்லாம் அவளை வச்சு பயன்படுத்துறாங்க. ஏன்னா அவ குழந்தையோட குழந்தை, அவ எது கேட்டாலும் கொடுத்துருவா. இல்லைன்னு வந்து சொல்றது, ஐயோ என் பக்தன் என் குழந்தை சொல்லிட்டு மார்ல அணைச்சி போட்டுக்குவா. அதனாலதான் வந்து தாராதேவி வந்து பரமேஸ்வரன் ஆதிசக்தி வந்து உக்ரமா இருந்தும் கூட அவளோட உக்ரம் அம் தனியில. அப்ப சிவன் என்ன பண்றாரு, ஒரு குழந்தையா வருவெடுத்தார். அதுதான் வகு வடுகு பைரவர். புரியுதா? மாந்திரிக தாந்திரிக பண்றவங்க அத்தனையுமே இந்த வடு வகுடு பைரவரை மட்டும் தான் வழிபாடு பண்ண முடியும். மற்ற பைரவர் வரமாட்டாங்க, அந்த டைம்ல வழிபாட்டுக்கு வரமாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணுது, கத்துது. கத்துனோடனே இரையில பதினாலு லோகமும் காதை முடிக்கிறாங்க, இது இப்படி அலர்த்து யார் இந்த குழந்தை சொல்லிட்டு. அப்ப உடனே ஆதிசக்தியாச்சு, அவன் என்ன பண்ணுவா சொல்லிட்டு அம்பிகை என்ன பண்ண, உடனே அந்த சிவபெருமான் குழந்தையை எடுத்து தன் மார்பகத்துல பால் கொடுக்குறான்.
ம்
அந்த குழந்தை அம்பாளோட அத்தனையுமே வந்து அந்த கோரத்தை அந்த உக்ரத்தை உறிஞ்சி எடுத்து திருப்பி அம்பாள் சாந்த நிலை கொண்டு வர. ஸோ சிவன் வேற காளி வேற கிடையாது. சிவன் தான் காளி, காளி தான் சிவன், ரெண்டுமே ஒண்ணு.
காளிதான் சிவன்.
தாயும் தந்தையும் இல்லாம குழந்தை பிறந்துருமா?
அது எப்படி?
அதுதான் இவங்க. புரியுதா? அப்போ அர்த்தநாரியா இருக்கும் எங்களால இந்த பூஜைகள் பரிகாரம் பண்ணும் பொழுது நூத்தி ஒரு பர்சன்ட் சக்சஸ்.
ம்
புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த தாந்திரிக் வழிபாடுல என்ன உட்கார வச்சுன்னா எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதாவது ஒரு காளி வழிபாடு என்பது ஏழுல இருந்து எழுபது ஜென்மம் அவளோட ஆஹ் ஆஹ் பின்னாடி நம்ம போயிருந்தால்தான் இந்த ஜென்மத்துல கூட அவளை தொட முடியுமா?
ம்
புரியுதா உங்களுக்கு? மினிமம் செவன் டு செவன்டி ஜென்மாஸ் நான் கிராஸ் பண்ணி வரணுமா அவளை தொடறதுக்கு.
அப்பா,
அப்போ இந்த ஜென்மால நான் இவளை தொடறேன்னா அப்ப எத்தனை ஜென்மத்துல நான் புண்ணியம் பண்ணிக்கணும், என்னோட முன்னோர்கள் என்ன புண்ணியம் பண்ணிருந்தா இன்னைக்கு அந்த ஜெகன் மாதாவை பத்தி நான் பேசி நிற்கிறேன்.
கரெக்டுமா,
கரெக்ட் தானே? இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எத்தனையோ திருநங்கைகள் வந்து இன்னைக்கு வந்து பிறந்திருந்தாலும் நானும் ஒரு திருநங்கை வந்து பெருமைப்படுறேன். இன்னைக்கு அம்மா என்ன அந்த பெருமைக்கு உள்ளாக்கிட்டா.
புரியுதுங்களம்மா.
அதுக்கு அதுக்கு வந்து மகா காளியே தான் இது காரணம். கருணை கடல்.
காளி வழிபாடை பத்தி ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. கடைசியா ஒரே ஒரு கேள்வி, காளி வழிபாடு வந்து காளிக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணா ரொம்ப சிறப்பா இருக்குமா?
அதாவது காளிக்கு இந்த உலகத்துல என்ன மாதிரி விஷயங்கள் தர்மத்தோட நம்ம பண்ணாலும் ஏத்துக்குவான். அதர்மத்தோட பண்ணும் பொழுது அந்த டைம்ல நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அவளே தண்டிச்சிருவான். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அந்த டைம்ல நம்மளுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா பின்னாடி அவளே வந்து தண்டிச்சிருவான். ஸோ அதனால வந்து தர்மத்தோட நின்று அவளோட வழிபாடு பண்ணும் பொழுது கோயில்களுக்கு இன்னைக்கு இருக்கிற அத்தனை கோயில்களுமே அவளோட சக்தி தான். இந்த உலகத்துல இருக்க அத்தனை சக்தி பீடமும் அவ தான், மகா காளியின் சக்தி தான். அவள் இல்லாம எந்த சக்தியுமே இயங்கவே இயங்காது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ நாங்க வடநாட்டுலாம் பாத்தீங்கன்னா நம்மளாம் இங்கெல்லாம் வந்து காளின்னு பேர் சொல்றதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க. ஏன் பயப்படணும்?
ஆ
தாயவ ஜெகன்மாதா லோகஜனனி. ஒரு தாய் எப்படி குழந்தைங்களை வெட்டி ரெண்டு துண்டா போடுவாளா சொல்லுங்க?
அது எப்படி? வாய்ப்பே இல்லை.
ஒரு ஜெகதம்பை எப்படி தன் குழந்தைய வெட்டி ரெண்டு துண்டா போடுவாளா? கிடையாது. புரியுதா? ஆனால் அம்பாள் கூட இருக்கிற பிரேத பிரேத பிசாசங்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து தப்பு பண்றோம். நம்ம வந்து சரியா பூஜை பண்ணனா அதுங்ககிட்ட இருந்தா அந்த வைப்ரேஷன் நம்மளை தாக்குமே தவிர்த்து அம்பிகை ஒரு நாளும் நம்மளை வந்து கொண்டு. அப்ப அதனாலதான் ஒரு குருவா நான் இருந்து குரு உபதேசம் பண்ணி என்னோட கிட்ட வர பக்தர்களுக்கு குரு தி ஆஹ் குரு உபதேசம் பண்ணி அந்த வழிபாடை எப்படி நான் எடுத்து கொடுத்து அவங்கள இன்னைக்கு வந்து கரை சேர்க்கிறேன்னா இதுக்கு முழுக்க முழுக்க அம்பிகையோட கருணை தான்.
மிக்க மகிழ்ச்சிமா. காளி வழிபாடை பத்தி ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. நன்றி.
நல்லது.